Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் குழம்பும் கோதுமை களியும் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆகிட்ருக்கோம். வறுக்கிறதுக்கு முக்கால் ஸ்பூன் மிளகு, முக்கால் ஸ்பூன் சீரகம், முக்கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, மூணு ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, ஒரு எட்டு லவங்கம், பிரிஞ்சி இலை, ஒரு பத்து முந்திரி, ஒரே ஒரு கடல் பாசி. இப்போ மொத்தத்தையும் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். நம்ம இது போல் வறுத்து அரைச்சி வைக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து நம்ம டிஃபனுக்கு சப்பாத்தி, பூரி, இட்லி, இடியாப்பத்துக்கு, சாதத்துக்கு, களிக்கு சூப்பராக இருக்கும். நம்ம அதனால தான் இன்றைக்கி களிக்கு வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மட்டன் குழம்பு இப்போ ரெடி பண்ணுறோம். நம்மளுக்கு பாதி வறுபட்டவொடனே ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கொத்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்க்கும் போது நல்லா மணமாக இருக்கும். இப்போ இந்த மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை லவங்கெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, சூப்பராக இருக்கும் வாசனையே. இப்போ இது கூடயே ஒரே ஒரு பெரிய தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்படியே அஞ்சு நிமிஷத்துக்கு ஃபாஸ்ட்லேயே வச்சு தக்காளியை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குலைவாக ஆயிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு கால் மூடி தேங்காய் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுடுங்க. அதுக்கப்புறம் காரம் வெறும் மிளகாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. திட்டமாக இருக்கும் காரம், ஏன்னா நம்ம மிளகு போட்டிருக்கோம். அவ்வளோதான். சிம்மில் ஒரு ரெண்டு செகண்ட் வச்சு அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறினோடனே நம்ம இதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த ஆறுற கேப்பில் நம்ம மட்டனை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து குக்கர் வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் வந்து காயட்டும். இப்போ எண்ணெய் வந்து பாதி ஹீட் ஆனோடனே ஒரு கால் ஸ்பூன் மட்டும் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பிரிஞ்சி இலை பிச்சி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை அம்மியில் நச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு எயிட்டி பர்சன்ட் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முக்கால் கிலோ மட்டனை ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் புளிப்பு தரும். அது இல்லாமல் குழம்பு வந்து ரொம்ப லிக்யூடாக இருக்கும், மட்டனும் நல்லா சாஃப்டாக இருக்கும். தயிர் போட்டால் இத்தனை விஷயம் சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே சிம்மில் வச்சு மூடி விட்டுருங்க. நம்ம அதுக்குள்ளேயே இந்த மசாலாலாம் வறுத்தோம் பாருங்கள், அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு நிமிஷம் மட்டனை போட்டு மூடி வச்சுருந்தோம் பாருங்கள். கொஞ்சம் கறியாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பீஸோ மூணு பீஸோ தான் எலும்பு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா அலம்பி குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் தண்ணியாக வச்சாதான் ஒரு அஞ்சாறு விசில் வரும்போது நம்மளுக்கு கெட்டிப்பட்டு வரும். இன்னுமே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. தக்காளி ரெண்டு போட்டிருக்கனால ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றிருக்கனால நம்மளுக்கு புளிப்பு தேவைப்படாது. இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம வறுத்து அரைச்சனால மசாலா வாசனை நல்லா கம கமன்னு இருக்குது. இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ ஒரு பக்கம் இது விசில் வரட்டும். நம்ம கோதுமை களிக்கு வந்து தண்ணி ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கோம். இந்த ஒரு கப்புக்கு ரெண்டரை கப்பு தண்ணி வைக்க போகிறோம். அதில் வந்து ஒரு கப்பு ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம் மாவை. ஒன்றரை கப்பை தண்ணி ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் இது போல் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் களியை வந்து கிண்டணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஒரு ஒரு மாவை பொறுத்து இப்போ பாருங்கள், ஒரு ஒரு மாவுக்கு ஒரு கப்பு ஊற்றுனாவே நல்லா லிக்யூடாகிடும். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாரி இருக்குன்னா தண்ணி வந்து கோதுமை மாவில் இழுக்குதுன்னு அர்த்தம். அப்போனா அரை கப்பு எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். அரை கப்பு வந்து ஒன்றரை கப்பு வந்து மாவு கரைச்சிக்கணும். ஒன்றரை கப்பு வந்து களி கிண்டும் போது ஹீட் பண்ணுவோம்ல தண்ணியை, அந்த தண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு கால் கப்பு ஊற்றி பார்க்கலாம். மாவை பொறுத்து தான் இழுக்கும். நீங்கள் மாவு மிக்ஸ் பண்ணும் போதே உங்களுக்கு அளவு கரெக்டான தெரிஞ்சிடும். கரெக்டான மாவுனா உங்களுக்கு ரெண்டரை கப்பே போதும் தண்ணி. மாவு இழுக்குதுன்னா இது போல் ஒரு கால் கப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் கணக்கு, ரொம்ப ஈஸி தான். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும், தண்ணி ஹீட் பண்ணிக்கலாம். மண் சட்டியில் தான் நம்ம களி கிண்ட போகிறோம். எனக்கு அதில் தான் வாட்டமாக நல்லா கரெக்டாக வருது. நிறைய பேர் சொல்கிறீங்க மண் சட்டியில் செஞ்சால் தீயுதுக்கா, அதுக்கு என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னீங்க. இப்போ நம்ம செய்யறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டே வந்து எண்ணெய் ஒரு ஊற்றுவோம். அந்த எண்ணெயில் ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றி இந்த கீழே மட்டும் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்படியும் இல்லையா தேய்ச்சிட்டு உருளைக்கிழங்கு இருக்குது பாருங்கள் பச்சையாக, அதை நல்லா தேய்ச்சி ஒரு நாள் அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி ஊற வச்சுட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். இப்போ வந்து ஒன்றரை கப்பு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். ஹீட் ஆகட்டும். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கோம், ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஒரு கப்புக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து கல் உப்பு சேர்த்துக்கோங்க. களிக்கு எப்பயுமே கொஞ்சம் கல் உப்பு சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த தண்ணி வந்து பாதி தான் ஹீட் ஆகணும். பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பாதி ஹீட் ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம கரைச்சி வச்ச கோதுமாவை சேர்த்துக்கிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு இப்படி இருக்கணும். இப்போ அப்படியே சிம்மில் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோன்னு வச்சுக்கோங்க, கெட்டிப்பட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு கெட்டிப்பட்டு வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் சிம்மில் வச்சு தான் மூடி வைக்கணும். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த போல் வந்துடுச்சுன்னா நல்லா பபுள்ஸ் இல்லாமல் மசிச்சுக்கோங்க, உங்கள் ஸ்டவ்வை பொறுத்து. இல்லைன்னா பத்து நிமிஷத்துக்குள்ளே இது போல் வந்துச்சுனாலும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இது அஞ்சு நிமிஷம்தான் ஆச்சு, அவ்வளோதான். இப்போ இந்த அளவுக்கு வந்தாவே மாவு வந்து பாதி வெந்துருச்சுன்னு தான் அர்த்தம். நம்ம மாவை போட்டுட்டா ஸ்டவ் வந்து ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது. அதேமாரி தண்ணி வந்து ரொம்ப சூடு பண்ணியும் நம்ம மாவை சேர்க்கக்கூடாது. நிறைய பபுள்ஸ் வந்துடும். அப்போ அப்போ வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு குக்கர்லேயே நாலு விசிலு வந்துடுச்சு. இப்போ அவ்வளோதான். இது அப்படியே சிம்மில் வச்சு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு களி, கோதுமை களி ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. சூப்பராக களி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியுது. தண்ணி தொட்டு இப்படி பாருங்கள், கையில் ஒட்டாமல் வரணும். நம்மளுக்கு முக்கால் பதம் தான் மாவு வந்து வேகணும். அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தொட்டு ஃபுல்லாக வலிச்சிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வைங்க. சரியான பக்குவத்துக்கு உங்களுக்கு வந்துடும். ஏன்னா மண் சட்டினால் அப்படியே உங்களுக்கு குமுறும். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க, அப்போ தான் கை வந்து சுடாது. இங்கே பாருங்கள், ஒட்டவே இல்லை. இது முக்கால் பதம் தான் இப்போ நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கு. நம்மளுக்கு குக்கர்லேயும் ஒரு ஆறு விசில் வந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மூடி வச்சுருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. இப்போ குக்கர்லேயே நம்மளுக்கு டம்மு அடங்கட்டும், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ மட்டன் குழம்ப ஓப்பன் பண்ணிக்கலாம். செம்ம வாசனைங்க, சூப்பராக வாசனை. இப்போ பாருங்கள், நம்ம கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. நம்ம வந்து எப்பயுமே குக்கரில் வேக வச்சாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேறு பாத்திரத்தில் மாற்றி தான் கொதிக்க வைக்கணும். இப்போ நான் நம்ம மண் சட்டியில் வதக்கணும் பாருங்க, அதிலே ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அப்படியே கொதிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா மலர்ந்து வருது. கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அப்படியே ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ளேவரு. அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி களியும் உங்களுக்கு மட்டன் குழம்பும் ஒரு கிண்ணத்தில் எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக நம்ம மட்டன் குழம்பு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கலரே பாருங்கள். அதுக்கு தான் பத்து நிமிஷம் மூடி வைங்கன்னு சொன்னேன். இது போல் மூடி வைக்கும் போது நல்லா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வரும். நம்மளோட களி பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாது உங்களுக்கு, நல்லா வரும். சூப்பரான கோதுமை களி ரெடி நம்மளுக்கு. அதுக்கப்புறம் மட்டன் குழம்ப ஊற்றிக்கலாம். யார் யாருக்கு மட்டன் குழம்பும் களியும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். பிடிக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க மட்டன் குழம்புக்கும் களிக்கும். சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் வேணும் வேணும்னு சொல்வீங்க. சூப்பராக நம்ம மட்டன் குழம்பும் கோதுமை களியும் பண்ணோம். நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.